Hello everyone, welcome to Target Achievers. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஜென்ரல் இங்கிலீஷ்க்கான கிளாஸஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம வந்து போயம் பார்க்குறோம். என்ன போயம் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன் KILLING A TREE அப்படின்ற ஒரு போயம் தான் பார்க்குறோம். Okay, so on killing a tree இந்த போயம் வந்து எந்த கிளாஸில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9th ஸ்டாண்டர்டில் இருக்குது, 9th இருக்குது. இந்த போயம் எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜீவ் பட்டேல். ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான போயம். நைன்த்தில் மோஸ்ட்லி வந்து நமக்கு 9th 10th எல்லாமே ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அது ஜென்ரல் தமிழாக இருக்கட்டும், ஜென்ரல் இங்கிலீஷாக இருக்கட்டும், 9th 10th எல்லாம் நமக்கு ரொம்பவே எப்போவுமே 8th 9th 10th வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீவ் பட்டேல் அப்படின்றவர் வந்து ஒரு இந்தியன் போயட். ஸோ அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Okay, so doctor Gieve Patel is one of the prominent Indian poets. இவர் வந்து ஒரு இந்தியன் போயட். இவருடைய ஃபேமஸான ஒர்க்ஸ் அப்படின்றத பார்த்தோம்னா Evening, Forensic Medicine and From Bombay Central. இந்த மூணு வந்து இவருடைய ஃபேமஸ் ஒர்க்ஸ். ஓகேவா? எது? Evening, Forensic Medicine and From Bombay Central. ஓகேவா? He also pen 3 plays. இவர் மொத்தம் பிளேஸ்ன்றது நாடகம், மொத்தம் எத்தனை பிளேஸ் வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பிளேஸ். இது முக்கியமான பாயிண்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா he has been conducting a poetry workshop. இவர் வந்து poetry workshop பண்ணுறாரு. எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷி வேலி ஸ்கூலில் for more than a decade. So for more than a decade எங்கே எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷி வேலி ஸ்கூலில் poetry workshop வந்து ஒரு டிகேடுக்கு அதிகமாகவும் பண்ணிகிட்ருக்காரு. ஓகேவா? One decade is equal to 10 years. This poem is taken from his poetry collections Poems. So இவருடைய poetry collections வந்து போயம்ஸ் அப்படின்ற ஒரு டைட்டிலில் 1966 வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஸோ இதில் இருந்து தான் நம்ம ஆன் KILLING A TREE அப்படின்ற ஒரு போயம் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஜீவ் பட்டேல் முக்கியமான ஒருத்தவர். இவர் இந்தியன் போயட். இவரோட ஃபேமஸ் ஒர்க்ஸ் எதுன்னு பார்த்தோம்னா Evening, Forensic Medicine and From Bombay Central. Next வந்து இவர் 3 பிளேஸ் முடிச்சிருக்காரு. இவர் poetry work shop எங்கே பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷி வேல்யூஸ் ஸ்கூலில் for more than a decade. Next வந்து இவரோட poetry கலெக்ஷன்ஸோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போயம்ஸ். அது எப்போ பப்ளிஷ் பண்ணுறாங்கன்னா 1966 பப்ளிஷ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த போயம்ஸில் இருந்து தான் வந்து நம்ம இன்றைக்கி போயம் பார்க்க போகிறோம், on killing a tree. Okay. On killing a tree. It takes much time to kill a tree. First இந்த ஸ்டான்ஸாவை நம்ம ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு லைனோட மீனிங்ஸ் வந்து பார்க்கலாம். It takes much time to kill a tree. Not a simple jab of the knife will do it. It takes much time to kill a tree. Not a simple jab of the knife will do it. It has grown slowly, consuming the earth, rising out of it, feeding upon its crest, absorbing years of sunlight, air, water, and out of its leprous hide sprouting leaves. ஓகேவா? It takes much time to kill a tree. இப்போ வந்து இதில் வந்து நம்ம என்ன இந்த போயமோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த போயத்தில் வந்து ஃபுல்லாக வந்து எப்படி மரத்தை வந்து இப்போ ஒரு மரத்தை வந்து வெட்டுறது வந்து எப்படி வந்து ஒரு மரத்தை டெஸ்ட்ராய் பண்ணுறாங்க, டெஸ்ட்ராய் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸியான ஒரு மரத்தையே வந்து அழிக்கிறது அப்படின்றது வந்து it's not a simple thing அப்படின்றத சொல்லி, ஆனால் இதோடைய ஒரு இன்டென்ஷன் அப்படின்றது என்னென்னா, நம்ம வந்து மரத்தை வந்து அழிக்கக்கூடாது, நிறைய ட்ரீஸ் தான் வந்து நம்ம வளர்க்கணும். இதற்கு நம்மளுடைய என்விரான்மெண்ட்டுக்கு உகந்ததாக நம்ம ட்ரீஸை தான் நிறையா வளர்க்கணும் அப்படின்றது தான் இதோடைய மெயின் கான்செப்ட். ஓகேவா? ஸோ பாருங்கள், ஃபர்ஸ்ட் லைன் பாருங்கள். It makes much time to kill a tree. Much time, ஒரு ட்ரீயை வந்து அழிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து எவ்வளோ டைம் ஆகுமா? நிறைய டைம் ஆகும். Not a simple jab of the knife will do it. Simple jab, ஒரு சிம்பிள், அதாவது ஒரு நைஃப், ஒரு கத்தியை வச்சு எப்படி வந்து இப்போ வந்து நம்ம ஒரு கத்தியை வச்சு சாதாரணமாக ஒரு ஃப்ரூட்ஸை நம்ம கட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு கட் பண்ணி முடிச்சிருவோம். ஒரு ஆப்பிளே நீங்கள் கட் பண்ணுறீங்கன்னா டக்குன்னு கட் பண்ணி முடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு சிம்பிள் ஜாப்பில், கத்தியால் வச்சு ஒரு சிம்பிள் ஜாப்பில் வந்து ஒரு மரத்தை வந்து உங்களால் வெட்ட முடியாது. ஸோ ஜாப் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, இங்கே மீனிங்ஸ் கொடுத்துருக்காங்க, அதில் பார்ப்போம். ஜாப் அப்படின்றது to poke or thrust abruptly with a short quick blow. So to poke அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அப்படியே குத்துறது, குத்துறதை நம்ம போக் அப்படின்னு சொல்லுவோம். த்ரஸ்ட் அப்ரூட்லி, அப்ரூட்லினா வந்து அப்படியே ரொம்ப திடீர்னு ரொம்ப அப்படியே த்ரஸ்ட் அப்படின்னாவே நம்ம தள்ளுறோம். அப்போ மரத்தை வந்து ஜஸ்ட் ஒரு தள்ளு தள்ளுனா நம்மளால் வந்து மரத்தை வந்து வெட்ட முடியுமா? No. With a short and quick blow. So to poke or thrust abruptly with short and quick blow, இது எல்லாமே வந்து என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோம்னா, அதை கட் பண்ணுறது அப்படின்ற ஒரு மீனிங் தான். ஓகேவா? ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு மரத்தை வந்து வெட்டுறது அப்படின்றது, ஒரு மரத்தை கில் பண்ணுறது, அதாவது வெட்டுறது அப்படின்றது it's not a simple thing. நீங்கள் வந்து அதுக்கு நிறைய டைம் எடுக்கணும். ஒரு கத்தியால் வந்து ஒரு சிம்பிள் ஜாப் பண்ணுற மாதிரி அதனால் நம்மளால் முடியாது, மரத்தை வந்து கட் பண்ண முடியாது. It has grown. இந்த இடத்துல இட் அப்படின்றது எதை சொல்கிறாங்கன்னா ட்ரீயை தான் சொல்கிறாங்க. Okay, tree has grown slowly consuming the earth. அதாவது ட்ரீ வந்து ஒரே நாள்லையோ ஒரே மாதத்துலையோ ஒரே வாரத்துலையோ வளரக்கூடியது கிடையாது. ஸ்லோவாக ஸ்லோவாக அதை வந்து என்ன பண்ணியிருந்திருக்கும், வளர்ந்துருக்கும். ஸ்லோலி கன்சூமிங் the earth அப்படின்றது ஏர்த்தில் ஏர்த் அப்படின்றது இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, ஏர்த்தில் இருக்கக்கூடிய மரத்துக்கு தேவையான வாட்டர், மினரல்ஸ், ஏர், இது எல்லாத்தையும் சொல்கிறது தான். So slowly consuming the earth, rising out of it. So அதிலிருந்து இந்த ஏர்த்தில் இருந்து தான் அது என்னவாகுது, வளர்ந்து வருது. Feeding upon its crust. Crust அப்படின்றது ஒன்றும் கிடையாது, நம்மளுடைய ஏர்த்தில் இருக்கக்கூடிய அந்த அவுட்டர் போர்ஷனை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா, அது ரொம்ப ஹார்டுன்னு சொல்லுவோம். Hard and outer portion of the earth சர்ஃபேஸை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், மணல் இருக்குல்ல அந்த பகுதியை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம்னா க்ரஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். இது எப்படி இருக்கும்னா ஹார்டாக இருக்கும் and outer portion of the earth சர்ஃபேஸை தான் நம்ம க்ரஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸோ இது வந்து ஃபீடிங் அப்பான் it's க்ரஸ்ட்னா தனக்கு தேவையான ஃபுட்டை எதுலேருந்து தான் எடுக்குது, க்ரஸ்ட்லேருந்து தான் எடுக்குது. Absorbing years of sunlight, air and water. சன்லைட்டில் இருந்தும் ஏரில் இருந்தும் வாட்டரையும் என்ன பண்ணுது, அப்சர்வ் பண்ணுது. இயர்ஸ்னால் பல வருஷமாக. ஸோ பல வருஷமாக இது எல்லாத்தையும் உறிஞ்சி தான் என்னது ஒரு மரமானது வளர்ந்து நிற்கிது.
And out of its leprous hide sprouting leaves. So leprous அப்படின்றது எதை நம்ம சொல்கிறோம்னா பார்க் ஆஃப் அ ட்ரீ, அந்த மரத்தோட பட்டை சொல்லுவோம்ல. இப்போ அந்த ட்ரீ இருக்குன்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பட்டை, இந்த தோல் மாதிரி உறிஞ்சி வருதுல்ல, ஒரு ஸ்கின் மாதிரி உறிஞ்சி வருதுல்ல, அதை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம்னா லெப்ரஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது அந்த பார்க் ஆஃப் அ ட்ரீ அப்படின்றது தான் சொல்கிறோம். அந்த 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 பட்டையை தான் என்ன சொல்கிறாங்கன்னா லெப்ரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. And out of its leprous hide sprouting leaves. Sprouting leaves அப்படின்னா இப்போ ஒரு மரத்தை வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல கட் பண்ணுறாங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு என்னவாகும், அந்த இடத்துலேருந்து ஒரு இலை வந்து முளைச்சிக்கிட்டு நிற்கும். இங்கெல்லாம் அங்கே பாருங்களேன், இங்கெல்லாம் முளைச்சி முளைச்சி நிற்கிது பாருங்களேன். அதே மாதிரி ஒரு இடத்துல கட் பண்ணோம்னா அந்த இலை அந்த அந்த மரத்துலேயே என்னவாகும், அது வந்து வளர்ந்து வரும். ஸ்ப்ரோட்டிங்னா அந்த முளைத்து வரதுல தான் நம்ம ஸ்ப்ரோட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஸ்ப்ரோட்டிங் லூஸ் அப்படின்றது அந்த மீனிங் தான். ஓகேவா? ஸோ இந்த ஸ்டான்ஸில் என்ன பார்த்தோம்னா ஒரு மரத்தை வந்து அழிக்கிறதுன்றது it's not a simple thing. அதுக்கு வந்து நிறைய டைம் ஆகும். நாட் நீங்கள் ஜஸ்ட் ஒரு சிம்பிள் ஜாப்பில் கத்தியை வச்சு ஒரு சிம்பிள் ஜாப்பில் வந்து ஒரு மரத்தை வந்து கட் பண்ண முடியாது. It has grown, அந்த மரமானது வந்து ஏர்த்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கன்சியூம் பண்ணி ஸ்லோவாக அதிலிருந்து ஏர்த்துலேருந்து வளர்ந்து வந்து ஏர்த்துக்கு, அதாவது ட்ரீக்கு தேவையான சன்லைட், ஏர் அண்ட் வாட்டர்லாம் இதெல்லாம் உறிஞ்சுது. எவ்வளோவா இயர்ஸ் ஆஃப் சன்லைட்னா பல வருஷமாக உறிஞ்சி வளர்ந்து வருது ஒரு மரமானது. நீங்கள் ஜஸ்ட் ஒரு சிம்பிள் திங்கில் அதை வந்து என்ன பண்ண முடியாது, கட் பண்ண முடியாது. அதுக்கு நிறைய டைம் ஆகும் அப்படின்றது தான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸோட மீனிங். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டான்ஸாக பார்க்கலாம். Okay, so hack and chop, but this alone won't do it. Not so much pain will do it. The bleeding bark will heal, and from close to the ground will rise curled green twigs, miniature boughs, which if unchecked will expand again to former size. So hack and chop. The hack and chop அப்படின்னாவே என்னன்னா கட்டிங்கை தான் நம்ம சொல்கிறோம். ஸோ ஹேக் அண்ட் ஜாப்னாவே என்ன அர்த்தம்னா கட்டிங்னு அர்த்தம். So hack and chop, but this alone won't do it. ஒரு மரத்தை வந்து ஜஸ்ட் நீங்கள் கட் பண்ணுறது மட்டும், இது மட்டும் என்னது, உங்களால் மரத்தை முழுமையாக அழிக்க முடியாது. Not so much pain will do it. Not so much pain will do it. The bleeding bark will heal. அதாவது இப்போ மரத்தை வந்து கட் பண்ணும்போது நம்ம அஸ் ஹியூமன் பீயிங்ஸ்க்கு எப்படியும் அதே மாதிரி தான் வந்து என்னவாகும், மரத்துக்கும் வந்து பெயினாக தான் இருக்கும். அப்போ அதை என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ப்ளீடிங் பார்க் will heal, அந்த பெயினை வந்து ஹீல் பண்ணது எது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா பார்க், அந்த மரப்பட்டையை தான் சொல்கிறாங்க. இந்த ப்ளீடிங் பார்க் வில்க்கு அது வந்து அதை ஹீல் பண்ணிடும். ஸோ இந்த லைன், இந்த 4 லைன்ஸில் வந்து என்ன மீனிங் சொல்கிறாங்கன்னா, so hack and chop but this alone won't do it, not so much pain will do it, the bleeding bark will heal. அதாவது இப்போ மரத்தை வந்து கட் பண்ணுறாங்க, எதெல்லாம் வச்சு கட் பண்ணுறாங்கன்னா ஆக்சஸ், சாஸ் அப்படின்ற மாதிரி மரத்தை வெட்டக்கூடிய அந்த டூல்ஸை வச்சு மரத்தோட ட்ரங்க்ஸையும் மரத்தோட பிரான்ச்சஸையும் கட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் எதை வந்து மீன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா மரத்துக்கு ஏற்படுற அந்த டேரக்டான ஒரு வயலன்ஸை பற்றி தான் வந்து நம்ம மரத்துக்கு அகெயின்ஸ்டாக நடக்கிறதான் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன தான் மரத்தை வந்து அதோட ட்ரீஸையும் சரி பிரான்ச்சஸையும் சரி நீங்கள் கட் பண்ணாலும் ஒரு ட்ரீயை வந்து நீங்கள் உங்களால் என்ன பண்ண முடியாது, முழுமையாக வந்து அதை வந்து அழிக்க முடியாது. ஸோ இதில் வந்து நம்ம எதை வந்து நம்ம சொல்கிறோம்னா மரத்தோட அந்த ரீஜெனரேட்டிவ் பவரை பற்றி வந்து இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்குறோம். ஓகேவா?
And from close to the ground. So நீங்கள் இதை மரத்தை என்ன தான் அதோட ட்ரங்க், லீஃப், பிரான்ச்சஸ் இது எல்லாத்தையும் நீங்கள் கட் பண்ணாலும் and from close to the ground will rise curled green twigs. So என்ன தான் அழிச்சாலும் அந்த மரத்துக்கு கீழே அந்த கிரவுண்டுக்கு பக்கத்தில் என்னவாகும், அடுத்து வந்து சின்ன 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 கிளைகள் அந்த லீவ்ஸ் வந்து முளைச்சி வரும் அப்படின்றதான் இங்கே சொல்கிறாங்க. மினியேச்சர் பவுஸ், மினியேச்சர்னால் வெரி ஸ்மால். ஸோ இங்கே மினியேச்சர்ன்றது என்னது? Very small. So அந்த சின்ன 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 பிரான்ச்சஸ் அந்த இலைகள்லாம் முளைச்சி வர்றதை தான் மினியேச்சர் பவுஸ்ன்னு சொல்கிறாங்க. Which if unchecked, நீங்கள் அதை கவனிக்கலைன்னா will expand again to former size, பழைய மாதிரி பெரிய மரமாக நாங்கள் வந்து மாறிடுவோம் அப்படின்ற மாதிரி ட்ரீ வந்து சொல்லுது. ஓகேவா? So hack and chop, but this alone won't do it, not so much pain will do it, the bleeding bark will heal and from close to the ground will rise curled green twigs, miniature boughs, which if unchecked will expand again to former size. நீங்கள் அதை செக் பண்ணலைன்னா மறுபடியும் அது பழைய சைஸுக்கே வந்து நாங்கள் வந்துடுவோம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பாருங்க. No, the root is to be pulled out. அப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ மரத்தை நீங்கள் கட் பண்ணுறது அப்படின்னா அதோட பிரான்ச்சஸையும் அந்த மரத்தோட ட்ரங்க்ஸையும் நீங்கள் வந்து கட் பண்ணுறதுனாலும் நாங்கள் திரும்ப என்னவாகுவோம், திரும்ப வந்து அதே மாதிரி ரீஜெனரேட் ஆகி வரதான் செய்வோம். அப்போ என்ன பண்ணலாம், இங்கே நோ அப்படின்றது தான் இது மேலே உள்ளதுக்கு தான் நோ சொல்கிறாங்க. The root is to be pulled out. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ரூட், அதாவது மரத்தோட அந்த ஆணி வேரான அந்த ரூட், மரம் நிற்கிறதுக்கு காரணமே என்னது, அந்த ரூட். அந்த ரூட்டை தான் நீங்கள் என்ன பண்ணணும், is to be pulled out. அப்படி வந்து ரூட்டை நீங்கள் முழுமையாக வெளியே எடுத்தால் மட்டும்தான் ஒரு மரத்தை வந்து டெஸ்ட்ராய் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. The root is to be pulled out, out of the anchoring earth. Out of the anchoring earth அப்படின்றது இந்த இடத்துல எதை சொல்கிறாங்கன்னா ரூட்டை தான் சொல்கிறாங்க. அதாவது ஒரு கப்பல் இருக்குது, ஒரு கப்பல் வந்து ஒரு நடுக்கடலில் போய் நிற்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆங்கரை போட்டு தான் நிற்க வைப்பாங்க. அப்போ வந்து அந்த கப்பல் அந்த இடத்துல நிற்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆங்கர் தான். அதே போல தான் இங்கேயும் ஒரு மரத்தோட முக்கியமான ஒரு ஆங்கர் அப்படின்னா எதை தான் சொல்லுவாங்கன்னா ரூட். அதை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா out of the anchoring earth அப்படின்றாங்க. Is to be roped and tied, அந்த வேரை வந்து கட்டி இழுத்து, and pulled out snapped out. Pulled அவுட்னா வெளியே இழுக்கிறதான் புல்ட் அவுட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்னாப்ட் அவுட்னா அப்படியே நொறுக்கிறத சொல்கிறாங்க. ஆர் புல்ட் அவுட் என்டையர்லி, இல்லைனா முழுசாக அந்த வேரை வந்து என்டையராக முழுசாகவே அந்த வேரை வந்து ஃபுல்லாகவே வந்து வெளியே இழுக்கணும். Out from the earth cave, earth கேவ்ன்றது எர்த்தை தான் சொல்கிறாங்க. And the strength of the tree exposed. இந்த ஸ்ட்ரென்த் ஆஃப் the tree அப்போ தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், அந்த ஸ்ட்ரென்த் இப்போ நீங்கள் இந்த மாதிரி முழுசாக அந்த லீவ்ஸை ஃபுல்லாக நீங்கள் வெளியில் எடுக்கும் போது அந்த லீவ்ஸோட ஸ்ட்ரென்த் எது அப்படின்றது தெரியும். அந்த ஸ்ட்ரென்த் ஆஃப் the ட்ரீன்றது எதை சொல்கிறாங்கன்னா ரூட்டை தான் சொல்கிறாங்க. ஓகேவா? So strength of the tree, அந்த ரூட் வந்து எக்ஸ்போஸ் ஆகும். அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த source white and wet, the most sensitive, hidden for years inside the earth. So இதெல்லாம் எதை பற்றி சொல்கிறாங்கன்னா ரூட்டை பற்றி தான் சொல்கிறாங்க. அது எப்படி இருக்கான், ஒயிட்டாக இருக்கான், வெட்டாக இருக்கான், ரொம்ப சென்சிட்டிவான ஒன்று. ஏன்னா ரூட்டை ஒரு ட்ரீ இருக்கிறது, ட்ரீ இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே என்னதான்? ரூட்டு தான். ரூட் இல்லாமல் என்னது, ட்ரீயை வந்து என்னது இருக்கவே முடியாது. மறுபடியும் அது முளைச்சி கூட அதனால் என்ன பண்ண முடியாது, வர முடியாது. அதுதான் அந்த மோஸ்ட் சென்சிட்டிவ் ஹிடன், எர்த்துக்குள்ளே இருக்கிறதுனால ஹிடன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் இயர்ஸ்னால் பல வருடமாக என்னவாது, அது எர்த்துக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து நீங்கள் வந்து ஒரு ட்ரீயை வந்து அதோட பிரான்ச்சஸையோ அதோட ட்ரங்கையோ நீங்கள் கட் பண்ணி அது என்ன தான் அதை புண்படுத்தினாலும் அதுக்கு ஒரு இன்ஜுரி ஏற்படுத்தினாலும் அது கண்டிப்பாக திரும்ப என்னவாயிரும், ரீஜெனரேட் ஆகி வரதான் செய்யும். ஆனால் இப்போ அப்போ இது வந்து என்னது, ஒரு மரமே வந்து தனக்குத்தானே வந்து இது வந்து என்னது, இப்போ நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் வந்து மரத்தை வெட்டுறோம், நமக்கு வந்து சொல்லுது இப்படி நீங்கள் வந்து என்ன தான் நீங்கள் செஞ்சாலும் எங்களை அழிக்க முடியாது. அப்போ நீங்கள் எங்களை முழுசாக நீங்கள் அழிக்கணும்னா, டெஸ்ட்ராய் பண்ணணும்னா இருக்கக்கூடிய ரூட்ஸை நீங்கள் வெளியே எடுத்து போடுங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மரமே இந்த இடத்துல வந்து பேசுகிற மாதிரி இருக்குது. ஓகேவா? ஸோ இதோட வந்து ஒரு இதோட ஹிடன் தீம் அப்படின்னு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம என்னதான் வந்து மரத்தை வந்து ஒரு டெஸ்ட்ராய் பண்ணுறது அப்படின்றது it's not a simple thing. இவ்வளோ அதுக்கு எவ்வளோ பெயின்ஃபுல் இன்ஜுரி இதெல்லாம் அது எல்லாமே நம்ம கொண்டு போய் தான் ஒரு மரத்தைன்றதை நம்ம வந்து அழிக்கிறோம். ஸோ அந்த மரத்தை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம வந்து டெஸ்ட்ராய் பண்ணக்கூடாது. இன்ஸ்டண்ட்டாக நம்ம நிறைய மரங்களை தான் வளர்க்கணும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல மரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, ட்ரீஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக காட்டுறாங்க. அதே மாதிரி தான் ஹியூமன் பீயிங்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருக்குமே எல்லா ப்ராப்ளம்ஸும் வரும். அந்த என்ன தான் நமக்கு ப்ராப்ளம்ஸ் மேலே மேலே திரும்ப திரும்ப வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி அதை எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், அதுலேருந்து திரும்ப வந்து எப்படி மரம் வந்து ரீஜெனரேட் ஆகி வருதோ அதே போல் நம்மளும் ரீஜெனரேட் ஆகி வரணும் அப்படின்றதான் இதோட ஹிடன் தீம் அப்படின்னு கூட நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ லாஸ்ட் ஸ்டான்ஸாக பாருங்கள். Then the matter of scorching and choking. So இப்போ ஃபுல்லாக ட்ரீஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரூட்டை ஃபுல்லாக வெளியே எடுத்து போட்டாச்சு. அப்போ என்னவாயிடும், மரம் வந்து மரத்தோட நிலைமை என்ன அப்படின்றது இந்த இடத்துல சொல்கிறாங்க. Then the matter of scorching and choking. So scorching அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஸ்கார்ச்சிங் அண்ட் ஜோக்கிங். இந்த இடத்துல ஸ்கார்ச்சிங்னா மரத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வெட்டி வெயில போட்டிருப்பாங்களா, அப்போ அந்த ஹீட்டில் வந்து அது எரிஞ்சு போயிருக்கிறது தான் ஸ்கார்ச்சிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோக்கிங் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபுல்லாக மரத்தை வந்து ரூட்டை ஃபுல்லாக வெட்டியாச்சு. அப்போ மரத்தினால என்ன பண்ண முடியாது, ப்ரீத் பண்ண முடியாது. அந்த மூச்சு திணறலை தான் என்னென்னு சொல்கிறாங்கன்னா ஜோக்கிங் சொல்கிறாங்க. இன் சன் அண்ட் ஏர், அந்த மரமானது எங்கே இருக்குது, சன்னில் அந்த வெயில்லையும் ஏர்லையும் இருந்து எப்படி மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌனிங், ஹார்டனிங், ட்விஸ்டிங், விதரிங். இந்த இடத்துல விதரிங் அப்படின்றது என்னென்னு பார்த்தோம்னா லீவ்ஸ்லாம் கீழே விழுகுதில்ல, அதை தான் விதரிங் சொல்லுவாங்க. அண்ட் then it's done. அப்போ இப்போ மரம் என்னவாயிடுச்சு, முற்றிலுமாக அழிஞ்சு போயிடுச்சு, டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. உண்மையிலே அந்த மரத்தை நம்ம என்ன பண்ணிட்டோம், இப்போ தான் வந்து அதை நம்ம கொண்டிருக்கோம் அப்படின்ற மீனிங்கில் தான் இந்த போயத்தை வந்து ஜீவ் பட்டேல் வந்து சொல்கிறார். ஓகேவா? ஸோ இப்போ ஒரு ட்ரீயை வந்து ஜஸ்ட் வெட்டிட்டாங்க அப்படின்றது மட்டும் தான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த ட்ரீக்கு உள்ளே என்னென்ன விஷயம் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த போயத்தில் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இது ரொம்ப முக்கியமான போயம். ஓகேவா?
ஸோ நம்ம வந்து மீனிங்ஸ் பார்க்கலாம். ஸோ சிங்கிள் ஜாப் அப்படின்னு பார்த்தோம். ஸோ ஜாப் அப்படின்றது ஃபுல்லாக கட் பண்ணுறதுக்கான மீனிங்ஸ் தான் இது எல்லாமே. To poke, thrust abruptly with short and quick blow. ஓகேவா? க்ரஸ்ட் அப்படின்றது வந்து எர்த் சர்ஃபேஸ் தான் நம்ம சொல்கிறோம். The brown hard outer portion of surface. Leprous அப்படின்றது அந்த மரப்பட்டை, பார்க் ஆஃப் அ ட்ரீயை தான் லெப்ரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. கவர்ட் வித் ஸ்கேல்ஸ் அப்படின்றது சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ அது வந்து ஒரு மரத்துக்கு மேல் பகுதியாக தானே அது இருக்குது அந்த பட்டை, அதை தான் கவர்ட் வித் ஸ்கேல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹைட் அப்படின்றது வந்து the strong thick outer skin. So leprous hide அப்படின்றது பார்த்தோம். ஸோ லெப்ரஸ் அப்படின்றது வந்து நம்ம எதை சொல்கிறோம்? பார்க் ஆஃப் அ ட்ரீ சொல்கிறோம். ஹைட் அப்படின்றது வந்து ஸ்ட்ராங் திக் அவுட்டர் ஸ்கின்னை தான் அப்படி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ மரத்துக்கு இருக்க அந்த பட்டையை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம்னா லெப்ரஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஹைட் அப்படின்றது என்ன மீனிங்னா ஒரு அவுட்டர் ஸ்கின் வந்து ரொம்ப திக்காக ஸ்ட்ராங்காக இருக்கிறது தான் நம்ம ஹைட் அப்படின்னு இந்த பாயிண்ட்டில் நமக்கு மீனிங். மினியேச்சர் அப்படின்னா வெரி ஸ்மால். ஓகே, ஸோ நம்ம கொஷின் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஸோ பாருங்கள், It takes much time to kill a tree, not a simple jab of the knife will do it. ஓகேவா? Can a simple jab of the knife kill a tree? ஒரு சிம்பிள் ஜாப், ஜஸ்ட் ஒரு வெட்டில் வந்து மரத்தை வந்து நம்ம அழிக்க முடியுமா? நோ, பண்ணவே முடியாது. Okay, so next second question பாருங்கள். Why does it take much time to kill a tree? ஒரு ட்ரீயை வந்து டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு எதுக்கு ரொம்ப டைம் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பார்த்தோம் அந்த ட்ரீ வந்து எப்படி வளரும்? எர்த், அதாவது ஏர்த்தில் இருக்கக்கூடிய ஏர், சன்லைட், நெக்ஸ்ட் வந்து என்னது ஏர், சன்லைட், வாட்டர், இது எல்லாத்தையும் வந்து உறிஞ்சி ரொம்ப வருஷமாக, ஃபார் கவுண்ட்லெஸ் இயர்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம், பல வருஷமாக அதை என்ன பண்ணுது, அதை உறிஞ்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக மெது மெதுவாக வளர்கிறதுனால மரத்தை வந்து வெட்டுறது அப்படின்றது ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் கிடையாது. அதாவது சீக்கிரமாக முடிக்க முடியாது. It takes much time. ஓகேவா? இப்படி எப்படி எழுதலாம்னா, the tree has grown strong with the help of earth, with the help of earth for years, for countless years ன்னு கூட சொல்லலாம். ஓகேவா? அதனால தான் it takes much time to kill a tree. Okay, first பார்த்தாச்சு. செகண்ட் ஒன் பாருங்கள். It has grown slowly consuming the earth, rising out of it, feeding upon its crust, absorbing. இட்ன்றது இந்த இடத்துல நம்ம எதை சொல்கிறோம்? ட்ரீயை தான் சொல்கிறோம். Okay, it has grown slowly consuming the earth. மரமானது எப்படி வளர்ந்துருக்குது? ஸ்லோவாக ஏர்த்தில் இருக்கக்கூடிய திங்ஸை கன்சியூம் பண்ணி அதிலிருந்து ரைசிங்னா அதிலிருந்து வளர்ந்து ஃபீடிங் அப்பான் it's crust. க்ரஸ்ட்னா நம்ம வந்து ஏர்த்தை தான் நம்ம சொல்கிறோம். அதில் இருக்கக்கூடிய ஏர்த்துலேருந்து வளரக்கூடிய நமக்கு என்னென்ன கிடைக்குது? அந்த ட்ரீக்கு என்னென்ன கிடைக்குது? சன்லைட் கிடைக்குது, ஏர் கிடைக்குது, வாட்டர் கிடைக்குது. இதெல்லாம் அப்சர்வ் பண்ணி தான் ஒரு ட்ரீ ஆனது வளருது அப்படின்றத பார்த்தோம். ஓகேவா? ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா, how has a tree grown? So tree எப்படி வளருது? அப்சர்விங் ஏர்த்தில் இருக்கக்கூடிய சன்லைட், ஏர், வாட்டர் இதெல்லாம் அப்சர்வ் பண்ணி தான் ட்ரீ ஆனது வளருது. Okay, what does a tree feed from the crust?
ட்ரீ வந்து எதெல்லாம் அப்சர்வ் பண்ணுது? அதே தான் இந்த சன்லைட்டு, ஏர், வாட்டர் தான் வந்து ட்ரீ ஆனது வந்து க்ரஸ்ட்லேருந்து ஃபீட் பண்ணுது, அதாவது அதுலேருந்து உறிஞ்சி எடுத்து இருக்குது. ஓகேவா? ஸோ இது ரெண்டுமே ஒரே மீனிங் தான். How has the tree grown அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ட்ரீ வந்து ஏர்த்தில் இருக்கக்கூடிய சன்லைட், ஏர், வாட்டர் இதெல்லாம் பல வருஷமாக அப்சர்வ் பண்ணி வளருது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். செகண்டில் வந்து what does a tree feed from the crust, க்ரஸ்ட்லேருந்து எதை உறிஞ்சி எடுக்குது அப்படின்ற பார்த்தோம்னா இந்த மூணு விஷயம் தான், sunlight, air and water. Okay, same meaning தான். ஸோ தேர்ட் கொஷின் பாருங்கள். And out of its leprous hide sprouting leaves. Leprous hide அப்படின்றது என்னது? நம்ம பார்த்தோம்ல, பார்க் ஆஃப் அ ட்ரீ தான் வந்து leprous hide, bark of the tree. What comes out of the leprous hide? So leprous ஹைட்லேருந்து வரக்கூடியது என்னது நம்ம பார்த்தோமா? So sprouting of leaves, sprouting of leaves. Okay okay, so third question பார்த்தாச்சு. ஃபோர்த் ஒன் பாருங்கள். The bleeding bark will heal and from close to the ground will rise curled green twigs miniature boughs. என்னதான் மரத்தை வந்து வெட்டினாலும், மரத்தில் இருக்கக்கூடிய அந்த ட்ரங்க்ஸ், பிரான்ச்சஸ் இதெல்லாத்தையும் வெட்டினாலும் மரம் வந்து எப்படி வந்து ஹீல் பண்ணிக்கிறதா, அந்த ப்ளீடிங் பார்க் மூலம் வந்து தனியே தானே ஹீல் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ளோஸ் டு the ground, அந்த கிரவுண்டுக்கு பக்கத்தில் அடுத்து வந்து என்னது, சின்ன சின்ன செடி, சின்ன சின்ன பிரான்ச்சஸ், சின்ன சின்ன லீவ்ஸ் வந்து வளர்ந்து வருது. இதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா miniature, very small leaves, very small branches, very small green twigs இதெல்லாமே வளர்ந்து வருது. Okay, what will happen to the bleeding bark? So bleeding பார்க்குக்கு வந்து என்ன நடக்குது, what will happen அப்படின்னா என்ன செய்யும் அப்படின்னா, the bleeding bark will heal. Bleeding bark தான் என்ன ஆகுது, அதை ஹீல் பண்ணுது. What will rise from close to the ground? So close to the ground, அந்த கிரவுண்டுக்கு பக்கத்துல இருந்து என்ன வந்து வளருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இங்கே பார்த்தோம்ல மினியேச்சர் பவுஸ், அதாவது very small, very small boughs, அதுக்கப்புறம் இந்த க்ரீன் ட்விக்ஸ், இது எல்லாமே கிரவுண்டுக்கு பக்கத்தில் வளர்ந்து வருது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள். ஸோ ஃபோர்த் ஒன் பார்த்தாச்சு. ஃபிஃப்த் ஒன் இங்கே இருக்குது பாருங்கள். The root is to be pulled out of the anchoring earth. So ரூட்டை வந்து என்ன பண்ணணும், உள்ளே இருக்கக்கூடிய அந்த ரூட்டை வந்து வெளியே வந்து எடுக்கணும். Why should the root be pulled out? எதுக்காக ரூட்டை வந்து இழுக்கணும், தள்ளி வெளியே எடுக்கணும், எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா டு கில் the tree, மரத்தை கொல்றதுக்காக தான் அந்த நம்ம ரூட்டை வந்து முதல்ல வெளியில் எடுக்கணும். What does anchoring earth mean? So இந்த இடத்துல ஆங்கரிங் எர்த்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆங்கரிங் எர்த்துன்றது எதை மீன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூட்ஸை தான் நம்ம சொல்கிறோம். ஓகே, ஏன்னா ரூட்ஸ் வந்து எப்படி வந்து ஒரு கப்பலில் வந்து ஒரு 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 கப்பல் வந்து ஒரு இடத்துல ஸ்ட்ராங்காக நிற்கணும்னா ஒரு ஆங்கரை போட்டு நிற்பாங்களோ, அதே போல் ஒரு மரம் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா அந்த ரூட்ஸ். அதனால இந்த இடத்துல ரூட்டை வந்து நம்ம எதோட கம்பேர் பண்ணுறோம், ஆங்கரோட கம்பேர் பண்ணுறதுனால ரூட்ஸை ஆங்கரிங் எர்த் அப்படின்னு சொல்கிறோம். Okay, ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் பார்க்கலாம். So just a second. Okay, இப்போ நம்ம ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அலிட்ரேஷன் பாருங்கள். ஸோ இந்த லைன் எடுத்துக்கிறோம். ஸோ இங்கே எரேஸ் பண்ணலை, இதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் லைன் இந்த பாருங்கள். It takes much time to kill a tree. So அலிட்ரேஷன்னா என்னது? ஒரு சென்டென்ஸில் அந்த வேர்ட்ஸோட ஃபஸ்ட் லெட்டர் சேமாக இருந்துச்சுன்னா அது அலிட்ரேஷன். இங்கே டி சேமாக இருக்கா, இங்கே டி சேமாக இருக்கா, இங்கே டி சேமாக இருக்குது. ஸோ இது வந்து என்னது? அலிட்ரேஷன். ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வேறு எங்கே அலிட்ரேஷன் இருக்குது? இங்கே பாருங்கள், the source the white and wet இந்த லைனில். ஸோ இங்கே ஒரு டபிள்யூ இருக்குது, இங்கேயும் டபிள்யூ இருக்குது. அப்போ இது என்னது? அலிட்ரேஷன். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்கள், the bleeding bark will heal. So எது வந்து ஹீல் பண்ணுமா? இந்த ப்ளீடிங் பார்க் தான் வந்து ஹீல் பண்ணும். இது வந்து யாரோட ஆக்டிவிட்டீஸ்? ஹியூமனோட ஆக்டிவிட்டீஸை வந்து நம்ம வந்து இந்த ப்ளீடிங் பார்க்கோட நம்ம கம்பேர் பண்ணுறோம். அதனால இது என்னென்னா பெர்சோனிஃபிகேஷன். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், out of the anchoring earth. ஓகேவா? இங்கே வந்து ரூட்டை வந்து எதோட கம்பேர் பண்ணுறாங்க? ஆங்கர்ஸோட கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ இங்கே ரூட்டையும் ஆங்கரையும் கம்பேர் பண்ணுறதுனால லைக் அஸ் எதுவுமே இல்லாமல் இது வந்து என்னது? மெட்டாஃபோர். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், இங்கே பாருங்கள், of scorching and joking. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஓ இருக்குது, இங்கே ஓ இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் லெட்டர் தவிர்த்து அதுக்கப்புறம் எந்த ஒரு லெட்டர்ஸுமே வந்து வவ்வல்ஸ் வந்து சேமாக இருந்துச்சுன்னா அது அசனன்ஸ். ஸோ கான்சனன்ஸ் சேம் இருந்துச்சுன்னா கான்சனன்ஸ். இங்கே வந்து நமக்கு என்ன இருக்குன்னா வவல் சேமாக இருக்கிறதுனால இது வந்து அசனன்ஸ். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான் இதில் இருக்கக்கூடிய. இங்கே ஒன்றே ஒன்று பார்ப்போம், இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது.
இங்கே பாருங்கள், ஸ்ப்ரவுட்டிங் லீவ்ஸ். ஸோ இது வந்து எப்படி அந்த நீங்களே கற்பனை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு மரத்தை வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு மரத்தில் ஒரு சின்ன பார்ட்டை வந்து வெட்டிடுறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதுலேருந்து என்ன வரும், அப்படியே இலை வந்து இலை சின்ன சின்ன இலைகள் வந்து அப்படியே முளைச்சி வந்து வரும். ஸோ இது வந்து என்னது, நம்மளால் இமேஜின் பண்ண முடியும். ஸோ இமேஜின் பண்ண முடியக்கூடிய அந்த சென்டென்ஸ் நம்ம என்ன சொல்லலாம், லைன் என்ன சொல்லலாம்னா இமேஜரி அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ இவ்வளோ தான் இந்த போயத்தில் இருக்கக்கூடிய ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச். அண்ட் இது ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் போயம். இதை எழுதின போயட்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் போயட். ஸோ இந்த போயமே வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இன்னொரு தடவை கூட நீங்கள் செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுச்சு. இதை தவிர்த்து வந்து நீங்கள் புதுசாக படிக்கணுன்றது கூட அவசியம் கிடையாது. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.